இன்னைக்கு திமுக செய்கின்ற இந்த செயலை ஏற்றுக்கொள்ள முடியாது. எதுக்கு நீங்க இந்தி கூட்டணிக்கு போனீங்க? எதுக்கு பிரைம் மினிஸ்டரை வேண்டா வெறுப்பா பார்த்தீங்க? மத்திய அரசு 450 கோடி ரூபாய் செகண்ட் டாபிக் SDRF கொடுத்து, ஃபர்ஸ்ட் டாபிக் 450, அதாவது மொத்தம் 900 கோடி ரூபாய் கொடுத்து, நீங்க 300 கோடி மாநில அரசினுடைய ஷேர் 1200 கோடியில இன்னைக்கும் 800 கோடி ரூபாய் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் முந்தானத்து பேசும்பொழுது 800 கோடி ரூபாய் வங்கி கணக்கில் இருக்கு. அந்த 800 கோடி ரூபாயை செலவு பண்ணுங்களேன். பணம் இல்லை என்றால் விரைந்து அடுத்த நாளே வரும். எஸ்டிமேஷன் போயிருக்கு, ஒரு சிஸ்டம் இருக்கு, ஒரு மெத்தடாலஜி இருக்கு. பணம் மிக விரைவில் வரும் என்கின்ற நம்பிக்கை முழுமையா இருக்கு. கண்டிப்பா கொடுக்க போறான். இருக்கிற பணத்தையே செலவு பண்ணு. 450 கோடி ரூபாய் கொடுத்த பணம் சென்னைக்கு 560 கோடி ரூபாய், இரண்டு பணம் சென்னை வெள்ளத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த 450 கோடி ரூபாயை செலவு பண்ணீங்களா? 800 கோடி ரூபாய் அக்கௌண்ட்டில் இருக்கும் பொழுது எதற்காக தினமும் கூட நீங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்யாம திசை திருப்பக்கூடிய வேலையில எதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்? இதை தாண்டி கேள்வி இருந்தா கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
சார், இப்ப உதயநிதி வந்து சொல்லியிருக்காப்புல, அப்பன் வீட்டு காசு அப்படிங்கிற விஷயத்த தப்பான வார்த்தையை நான் பயன்படுத்தல, அதனால நிதியமைச்சர் தாழ்மையான.
ஆனா உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டர்ன் தான். It's a pattern. மைண்டில் வந்து ஒரு பேட்டர்ன். ஒரு அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சனாதன தர்மத்தை பத்தி நான் தப்பா பேசல, சரியா தான் சொன்னேன்னு சொன்னாரா? ஒரு 3 மாசம் சொன்னார். என்னாச்சுன்னா விளைவு என்னாச்சுன்னா, இந்தி கூட்டணி என்கின்ற கூட்டணி மொத்தமாக இந்தியா முன்பு கை கட்டி தலை குனிந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். கிளிப்புள்ளையை சொல்வது போல, இல்ல நான் சொன்னது சரிதான், சனாதன தர்மத்தை ஒழிப்பதுதான் இலக்கு, என் பதவியே போனாலும் பரவாயில்ல, நான் சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டுவேன். அதனுடைய வெளிப்பாடு தான் நிதிஷ்குமார் இந்த இந்தி கூட்டணியில ஸ்டாலின் அவர்களையும் TR Balu அவர்களையும் உட்கார வச்சு ஹிந்தி கிளாஸ் எடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கார். ரெண்டு பேரும் ஹிந்தி படிச்சுட்டு வாங்கடா. அந்த ஏதோ ரகு தாத்தான்லாம் சொல்றாங்க, எனக்கு ஹிந்தி அந்த அளவுக்கு தெரியாது, ரகு தாத்தா ரகு தாத்தான்னு இன்டர்நெட்லாம் வருது. அந்த அளவுக்கு மோசமா ரெண்டு பேர் போய் உட்கார்ந்து கிளாஸ் டீச்சர் மாதிரி நிதிஷ்குமார் பாடம் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா நிதிஷ்குமார் ஐடியா பண்ணிட்டார், இப்படி திட்டினாச்சும் உங்களை வெளியே அனுப்பிடலாம்.